இங்கே எங்கே இருக்கு அப்பல்?
அப்பல் அப்பல் அது எங்களுக்கு அங்க அப்பல்.
ஆ, அது அப்பல் இல்லை, அப்பளம்மா?
ஆ ஆ
அது அப்பளம் இல்லை.
ஆ சில்லி பெப்பர் குக்கலா.
பாட்டை படிச்சிங்க. என்ன பாட்டுன்ற அது? என்ன ஜே கொக்கோ கோலா குடிக்கக்கூடாது இல்லையா? ஆ, ஆர் சொன்னது அப்படி? ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ, ஆறு தள்ளினது, ஆறு தள்ளினது. ஆர் சொன்னது அப்படி? பிரைட் இல்லை, என்ன பிரைட் என்ற? ஆதியாக்கு ஆர் சொன்னது? பிரைட் வந்திருக்கா?
நான் மண்டியில வீட்டு போட்டேன்.
ஆ, வீட்டை தான். இப்போ ஏன் அழுதுட்டு வந்த நீங்கள்?
நீ எனக்கு மீன் காணணும்.
பிள்ளைக்கு யார் இப்படி மேக்கப் பண்ணி விட்டது?
ஏரியா அக்கா
அக்காவா? அக்காவா?
நான் தான் மேக்கப்.
எங் ஓ எங்கே போகிறதுக்காக மேக்கப் பண்ணி நீங்கள்?
நாங்க அத்தை வீட்டு போறோம்.
அக்கா
கண்ணை கண்ணை மூடுங்க.
அத்தை விட்ட போகிறதுக்கு இந்த மேக்கப்பா?
இங்க அவர் கண்ணை பாருங்க. கண்ணை மூடு, கண்ணை மூடு,
இங்கே கண்ணு
நோ நோ கண்ணு.
கண்ணு மூடு. இருக்கா கண்ணை மூடு. எப்படிங்க?
ம் ஆ கண்ணுக்கெல்லாம் அடிச்சிருக்கீங்களா?
ஓ, உங்களோட உங்களோட கண்ணு மேக்கப் போடு.
ஓ வா, வடிவாக இருக்குது. ஆ, ஸ்கூல்
ஓ
பர்பிள் பிங்க்
போகிறீங்களா? அது ஸ்கூல் போகலையா?
நோ நான் அக்கா.
அத்தைகிட்ட போகிற ஸ்கூலுக்கு.
பாக்கி.
ஐ,
குடும்ப குடும்ப அம்மாங்க
கொடுமை கொடுமை. அம்மாட கொடுமை இல்லை, ஆதியாட கொடுமை.
அம் அத்தைங்க
அத்தை, உங்களோட அத்தை எங்கே?
அத்தை
எங்கே அத்தை?
அத்தை வீட்டுக்கு குளுக்கு வீட்டுக்கு சொக்கா சொக்கா தம்பி
வீட்டை இருக்கு. ஆ, எங்கே போ அப்பா?
அப்பா காசு
காசு போயிட்டாரா?
காசு
காசு கொடுக்க போயிட்டாரா?
பண்ணு ஐம்பது.
ஐம்பது ரூபா போடுறா. ஆறுக்கு ஐம்பது ரூபா போட போகிற? தூக்கல அது.
அம்மா சால்சா வாங்கலாமா?
அம்மா நடந்து வாங்கலன், உங்களை தூக்கி கொண்டு நடக்கல. அது இப்படி கடையில் தூக்கி கொண்டு நடந்தால் என்ன செய்யறது அம்மா? ஏன் அழுகுறீங்க? ஆ, ஏன் அழுகுறீங்க? ம், குள்ள இப்படி செஞ்சா அப்பா பேசுவார் தானே. கடைக்குள்ளே இப்படி இடைக்குள்ளே ஓடி திரிஞ்சா இடிபட்டுட்டுண்டா. சி, கண்ணீர் எனக்கு.
என்ன சிரிக்கும்? நல்லா இருக்கா கண்ணீர்?
அம்மா
என்ன வாங்கிட்டு போறீங்க? என்ன அம்மா காட்டுங்க என்ன இதுண்டு.
அது அக்காடா.
ஆ, அது அக்காடையாமே. ஆதியா
அது அம்மாக்கு காட்ட என்ன வச்சு?
ஆதி இப்படியா விருப்பம் உங்களுக்கு? கிரேப்ஸ் எப்படி சாப்பிட விருப்பம்? கிரேப்ஸு ஆ தம் தம்பி கொண்டு கொடுங்களேன், பாவம் தானே. ஆ கொடுக்க மாட்டீங்களா? ஆ சரி, நீங்கள் தம்பிக்கு கொடுத்து சாப்பிடணும், அதான் நல்ல பழக்கம்.
ஆ.
ஒன்று கொடுக்க கொடுங்க, ஒன்று பிடிங்க, நீங்கள் கொடுங்க, பிடிங்க, நீங்கள் பிடிங்க, கொடுங்க. ஆ ம் சாப்பிடுங்க. கோப்பையில் போட்டு தரட்டா? அப்படிங்க இப்படி தான் சாப்பிடுவீங்களா? ம் போனோ.